Kovai KG Invicta Services பல்வேறு இடங்களில் பள்ளி குழந்தைகளின் கல்விக்காக பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. குறிப்பாக பின்தங்கிய இடங்களில் உள்ள குழந்தைகளுக்கு கல்விக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்திலும் ராகம் தொலைக்காட்சியுடன் இணைந்து பல்வேறு பள்ளிகளில் கல்வி சார்ந்த உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதில் ஊட்டியில் CSI CMM பள்ளியில் நீலகிரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினார். தொடர்ந்து உதகை அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் பிரகாஷ் அவர்கள் தலைமையில் நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோடப்பமந்து பள்ளி மற்றும் கோத்தகிரி, கடநாடு, அதிகரட்டி மற்றும் பல்வேறு அரசு பள்ளிகளில் நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை KG Invicta Services உறுப்பினர்கள் சுரேஷ், ஹரிபிரசாத், தினேஷ் மற்றும் ராகம் தொலைக்காட்சி பிரியதர்ஷினி ஆகியோர் ஒருங்கிணைந்து நடத்தினார்கள்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
So எல்லாருக்கும் வணக்கம். So on behalf of KGIS Coimbatore, so we have initiated this CSR activity in terms of understanding the needs of the schools and distributing notebooks. So first of all, I would like to thank the district CEO, Geeta ma'am, and the PA sir, Mr. Prakash, for giving us this opportunity. And thank you for the media support, Pranesh from Ragam TV. Right. So Dennis, please let us know about the.
Sure. Yeah, like Hari said, thank you once again to everybody for the opportunity. So we were able to discuss and talk to our employees, and we wanted to drive this to be a successful event. So we were able to collect around 1,300 notebooks from all employees. And this was after discussing with each and every employee. So each and every employee personally went and bought these notebooks and they wanted to contribute. So it's an opportunity for us to show our responsibility in a corporate for a social cause. So thank you once again.
So, today we are getting started here in Nilgiris with our CSR project today. And yes, of course, this will continue understanding the needs of the people here. Thank you.
Prakash sir, Prakash sir.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் KGISL நிறுவனத்திலிருந்து உதகை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு 400 நோட்டுகள் இலவசமாக கொடுத்திருக்கிறார்கள். இது எம் பள்ளி மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எம் பள்ளியில் மிகவும் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வரும் மாணவர்கள் ஒரு நோட்டு 80 ரூபாய் அப்படின்னா அவங்களுக்கு வாங்குறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதில் இவங்க இந்த அளவுக்கு எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறது பள்ளியின் சார்பாக, ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை நான் உரித்தாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஹெல்ப் பண்ணுறதுக்காக கொண்டு வந்து கொடுக்குறோம். Hope this will be helpful for you, right? சரி ma'am, thank you.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.